Hello friends, MR Vot Tamil. பெண்கள் இரவு உறங்குவதற்கு முன்பாக செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான விஷயங்கள் என்ன என்பதனை தாங்க இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்களை பெண்கள் மட்டும்தான் செய்யணுன்றது கிடையாது, ஆண்களும் கூட செய்யலாம். அவ்வாறு அவங்க செய்யும்போது அதற்கான பலன் ரொம்பவும் நல்லா இருக்கும். அந்த பலன்கள் என்ன அப்படின்றத இந்த முழு காணொலியில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலாவதாக, தூங்க செல்றதுக்கு முன்னாடி ஒரு சிறு துண்டு வெல்லத்தினை உங்களோட வீட்டு வாசலில் வச்சிடணுங்க. வெல்லம் இருக்கிறவங்க வெல்லம் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா சர்க்கரையை கூட ஒரு ஓரமாக வீட்டு வாசலில் வச்சிடலாம். நீங்கள் காலையில் எழுந்து பார்க்கும்போது அந்த வெல்லமாக இருந்தாலும் சரி, சர்க்கரையாக இருந்தாலும் சரி, காணாமல் போயிருக்கணும். அல்லது அதில் ஒரு சிறு பகுதியாவது கரைஞ்சிருக்கணும். என்னென்னா உயிரினங்கள் ஏதாவது வந்து அந்த வெல்லத்தை சாப்பிட்டுட்டு போயிருக்கணும். இல்லைன்னா சர்க்கரையை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கணும். அது எறும்பாக இருக்கலாம், பூச்சிகளாக இருக்கலாம், இரவு நேரத்தில் சுற்றிட்டு இருக்கிற பூச்சிகளாக கூட வந்து உங்களோட வெல்லத்தை, அதாவது நீங்கள் வச்சு அந்த வெல்லத்தையும் சர்க்கரையையும் சாப்பிட்ருக்கணுங்க. இப்படி நடந்திருந்ததுன்னா உங்களோட கஷ்டங்கள் தீரப்போகுதுன்னு அர்த்தம். அது எப்படி நான் வச்ச வெல்லத்தை வந்து ஏதாவது ஒரு உயிரினம் சாப்பிட்டா என்னோட கஷ்டம் தீர்ந்துருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்க, இது மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய வெல்லத்தையும் சர்க்கரையையும் வந்து அந்த உயிரினங்கள் சாப்பிடும் பொழுது உங்களோட பாவ கணக்குகள் குறையும் அப்படின்ற மாதிரி புராணங்களில் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது மாதிரி நீங்கள் இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு வாசலில் ஒரு சிறு துண்டு வெல்லத்தையோ அல்லது சர்க்கரையோ வச்சுட்டு போய் படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்து வந்து பார்க்கும்போது அதில் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கணும். அப்படி குறைஞ்சிருந்ததுன்னா உங்களோட கஷ்டங்கள்லாம் படிப்படியாக குறைய போகுதுன்னு அர்த்தம். இதை மறக்காமல் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். இதற்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இரண்டாவதாக, நம்மளோட வீடுகளில் பூஜை அறையில் சாமி கும்பிடும்போது நம்ம விளக்குகளை ஏற்றி வச்சு சாமி கும்பிடுவோம். அது மாதிரி ஏற்றக்கூடிய விளக்குகளை கட்டாயமாக நம்ம குளிர்விக்கணும். அப்படியே விட்டுட்டு படுத்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே பார்த்தீங்கன்னா விளக்குகளை குளிர்விக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் சொல்லணுமே தவிர விளக்குகளை அணைக்கணும், அணைச்சிடணும் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தவே கூடாது. பூஜை அறையை தூங்குறதுக்கு முன்னாடி முழுவதுமாக மூடி வைக்கணும். சில வீடுகளில் பூஜை அறை இருக்காது, சின்ன ஒரு ஸ்லாப்பில் தான் வந்து சாமி படங்களை வச்சுருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அதுக்கு ஸ்க்ரீன் போட்டிருப்பீங்க. அந்த ஸ்க்ரீனை முழுவதுமாக இழுத்து விட்டு அந்த சாமி படங்களை முழுவதுமாக மூடி வைத்த பிறகு தான் இரவு தூங்கணுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். மூன்றாவதாக, நம்ம வீட்டில் மிகவும் முக்கியமான அறை என்ன? பூஜை அறைக்கு அடுத்து ரொம்பவும் முக்கியமான அறை நம்ம வீட்டு சமையல் அறை தாங்க. அந்த அறையில் தான் நமக்கு சாப்பாடு போடக்கூடிய அன்னலட்சுமி குடியிருக்கிற இடம் தாங்க சமையல் அறை. அதனால் அந்த இடத்த ரொம்பவும் தூய்மையாக வச்சுக்கணும். நம்மளோட சமையல் அறையில் சமையல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுப்பு மற்றும் அடுப்பு வச்சுருக்கக்கூடிய மேடையை முழுவதுமாக சுத்தம் செஞ்சு வச்சுருக்கணுங்க. சில வீடுகளில் காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லா பாத்திரங்களையும் அப்படியே தூக்கி அந்த சமையல் அறையிலையும் சரி, சமையல் அறையில் பாத்திரங்கள் கழுவக்கூடிய அந்த சிங்க்லையும் போட்டு விட்டுடுவாங்க. அது ரொம்பவும் தவறான ஒரு முறை.
ஏன்னா இரவு நேரங்களில் நம்மளை பார்க்கக்கூடிய தெய்வங்கள் நம்ம சமையல் அறைக்கும் வந்து பார்க்கும், எப்படி சுத்தமாக இருக்கா அப்படின்ற மாதிரி. நம்மளுக்கு சாப்பாடு போடக்கூடிய அன்னலட்சுமி குடியிருக்கக்கூடிய ஒரு இடத்தையே நம்ம சுத்தமாக வச்சுக்க முடியலன்னா நம்ம வீட்டை எப்படி நம்ம வச்சுப்போன்ற மாதிரி தெய்வங்கள் நினைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் என்னென்னா, வீட்டில் இரவு நேரங்களில் அன்னலட்சுமி குடியிருக்கக்கூடிய அந்த சமையலறை மிகவும் சுத்தமாக நீட்டாக இருக்கணும். அதுவும் அடுப்பும் சரி, அடுப்பு வைத்திருக்கக்கூடிய அந்த மேடையும் சரி சுத்தப்படுத்தி வச்சுருக்கணுங்க. அந்த இரவே சுத்தப்படுத்தி வைக்கிறது தான் ரொம்பவும் நல்லது. மறுநாள் காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை செஞ்சிடாதீங்க. அது நமக்கு ரொம்பவும் ஒரு தவறான ஒரு உதாரணமாக போயிடும். ஏன்னா காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாமே குளிச்சுட்டு அந்த சமையல் அறையில் இருக்கக்கூடிய அடுப்புகளுக்கு குங்குமத்தை வச்சு சமையல் செஞ்சு பாருங்கள். அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு ரொம்பவும் திருப்திகரமானதாக அமையும். எப்பொழுதும் சமையல் அறையை சுத்தமாக வச்சுருக்கிறது நம்மளுக்கு ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றலை நம்ம இல்லத்துக்கு கொண்டு வந்து சேருங்க. அதே மாதிரி இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக ஒரு டம்ளரில் தண்ணீரை உங்கள் அடுப்பங்கரையில் திறந்த நிலையில் வைக்கணுங்க. அதே போல் உங்கள் சாப்பாடு செஞ்ச பாத்திரத்தில் சிறிதளவாவது உணவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த பாத்திரத்திலையும் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வைக்கணும். இது எதற்காகனா பசியோடு வரும் அன்னலட்சுமி சரி சாப்பாடு இருக்கா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த சாப்பாடு இருந்ததுன்னா அதை சாப்பிட்டுட்டு நம்மளை வாழ்த்திட்டு செல்வாங்க அப்படின்றது நம்பப்படுது. இதனால் நிறைய வீடுகளில் இந்த முறையை பின்பற்றிட்டு வராங்க. சில பேருக்கு இந்த முறை தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்க இதற்கு மேல் வீட்டில் இரவு சமையல் செய்து முடித்ததுக்கு பிறகு பாத்திரத்தை சுத்தமாக, அதாவது ஒன்றுமே இல்லாமல் ஒரு சின்ன பருக்க கூட இல்லாமல் கழுவி வச்சிடாமல் அதில் சிறிதளவு சாப்பாடையாவது வச்சு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வைங்க. அதே போல் அடுப்பங்கரைக்கு பக்கத்தில் ஒரு டம்ளரில் தண்ணியை வச்சு திறந்த நிலையில் வைங்க. இப்படி வைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். இதை வச்சு பாருங்கள். அதற்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருதுன்றதை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. நான்காவதாக நமது பிரச்சனைகளிலேயே மிகவும் முக்கியமானது பணம் தொடர்பான பிரச்சனைகள் தாங்க. அது மாதிரியான பிரச்சனைகள் இருப்பவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒற்றைப்படை எண்ணிக்கை, அதாவது 1, 3, 5, 7 போன்ற எண்ணிக்கையில் கிராம்புன்னு சொல்லக்கூடிய அந்த பொருளை எடுத்து ஒரு அகல் விளக்கில் வச்சுருங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கற்பூர கட்டியை வச்சு ஏற்றி தீபம் மாதிரி ஏற்றி விடுங்க. கற்பூர கட்டியை ஏற்றுனீங்கன்னா அப்படி இது எரிஞ்சு காற்றுல அப்படியே கரையும். கரைஞ்சதுன்னா அதோட வாசம் வீடு முழுவதுமே பரவ ஆரம்பிச்சிடும். இந்த வாசத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய ஒரு பவர் இந்த வாசத்துக்கு இருக்குங்க. நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்களேன். காலையில் எழுந்த உடனே ஒரு நல்ல ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியோட வாசம் உங்கள் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் ரொம்பவும் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட பண கஷ்டம் தீர்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். மறக்காமல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண கஷ்டம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை உங்கள் வீட்டில் பண்ணுங்க. அதற்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட பண கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதில் 100% நம்பிக்கை வேணும். கண்டிப்பாக நம்ம இந்த ஒரு விஷயத்தை செய்கிறோம், இதனால் நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும், நேர்மறையான ஆற்றல்கள் நம்ம வீட்டில் பெருகணும் அப்படின்ட்டு முழு மனதோடு நம்பி செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த விஷயம் கண்டிப்பாக நிறைவேறும் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக முழு மனதோட சரி ஏதோ சொல்லிட்டாங்களே செய்யணுமே அப்படின்ற மாதிரி இல்லாமல் நீங்களே உங்கள் மனசுக்கு பிடிச்சி போய் கண்டிப்பாக என்னோடய பண கஷ்டம்லாம் தீரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி ஒரு நல்ல ஒரு நிலையை அடையலாங்க. ஐந்தாவதாக, நிறைய வீடுகளில் கணவன் மனைவி இடையே நிறைய பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவங்க இரவு தூங்க செல்றதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பை முழுவதுமாக நிரப்பி வச்சுட்டு தூங்க போங்க. மறுநாள் உங்களோட பிரச்சனைகள் அனைத்தும் நல்ல முறையில் நிவர்த்தியாகும். ஆறாவதாக, ஒவ்வொரு மனுஷனுக்கும் எப்படி ஒரு உணவு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தோணுதோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் இரவு தூக்கம்ன்றது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. எந்த ஒரு பிரச்சனை பற்றியும் நம்ம இரவு நேரத்தில் விவாதிக்கவோ சண்டையிடவோ கூடாது. முடிஞ்ச அளவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இருவரும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குறைகளை மாறி மாறி நீ இப்படி பண்ணிட்ட, நான் அப்படி பண்ணிட்டேன், அது மாதிரியான விஷயங்களை பேசவே கூடாது. ஏன்னா இரவு தூங்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை மட்டும் பேசினா தான் இரவு நிம்மதியான ஒரு தூக்கத்தை நம்மளால் பெற முடியும். அதை தவிர்த்து உங்களுக்கு மேலே இந்த குறை இருக்குது, நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டீங்க, அதனால் எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு விவாதத்தை ஏற்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக தூக்கம் வராது. தூக்கத்தும் அப்படி வந்தாலும் அந்த தூக்கத்தில் எதிர்மறையான விஷயங்கள் தான் வரும். அது ஒருத்தர் தூங்காமல் இருந்துட்டாலே அடுத்த நாள் காலையில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விடியல் இருக்காது. ஏன்னா அந்த விடிஞ்ச உடனேயே வந்து எதிர்மறையான எண்ணங்கள் தான் அவங்களுக்கு மனசுக்கு வர ஆரம்பிக்கும். காலையிலேயே எதிர்மறையான எண்ணங்கள் வந்துட்டதுன்னா அன்னைக்கு நாள் முழுவதுமே வீணாக போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அதனால் கணவன் மனைவி இருவரும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அவர்களுக்குள்ளே இருக்க குறைகளை பேசிக்கவே கூடாது. தூங்கி எழுந்து மற்ற நேரங்களில் பேசிக்கலாம். இரவு நேரங்களில் கண்டிப்பாக தூங்குவதற்கு முன்பாக அவர்களுடைய குறைகளையோ கெட்ட விஷயங்களையோ பேசாமல் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் பேசிட்டு இரவு தூங்கி நிம்மதியான தூக்கத்தோடு தூங்கி காலையில் மனநிறைவோடு எழுந்தால் அந்த நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையுங்க. ஏழாவதாக, எப்பொழுதுமே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை மாலை 6 மணிக்கு மேல் வெளியில் எடுத்துகிட்டு போய் கொட்டவே கூடாது. 6 மணிக்கு முன்னாடியே உங்களோட வீட்டை சுத்தம் பண்ணி இருக்கிற குப்பைகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொட்டிடணும். ஏன்னா 6 மணிக்கு மேல் விளக்கு வைத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி குடியிருக்கிற நேரம். அந்த நேரத்தில் வீட்டை சுத்தப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய குப்பைகளை நீங்கள் வெளியில் எடுத்து போய் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, மகாலட்சுமியே வேண்டான்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் இருந்து தொடச்சி எடுத்துகிட்டு போய் வெளியில் குப்பையில் போட்டதுக்கு சமமாயிடும். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விளக்கு வச்சதுக்கப்புறம் எந்த ஒரு பொருளையும் யாருக்கும் கொடுக்காத, அதே மாதிரி எந்த ஒரு குப்பையாக இருந்தாலும் கூட அதை வெளியில் எடுத்துகிட்டு போய் கொட்டாதீங்க.
வீட்டிலேயே வச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்துகிட்டு போய் குப்பை தொட்டியில் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறை நிறைய இல்லங்களில் இருக்குது. இது தெரியாதவர்கள் இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. எட்டாவதாக, இரவு நேரங்களில் நம்ம தவறாமல் தண்ணீர் பாட்டிலையும் அல்லது ஒரு சொம்பு தண்ணீரையும் நம்ம படுத்து தூங்கக்கூடிய இடங்களுக்கு மிக அருகிலேயே வச்சுட்டு இருக்கணுங்க. இது எதற்காகனா, நம்ம இரவு நேரங்களில் சாப்பிடக்கூடிய உணவுகள் சில நேரங்களில் செரிமானமாகாது. இரவு தூங்கும் பொழுது நம்மளுக்கு கண்டிப்பாக தண்ணி தாகம் ஏற்படும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோன்னா, எழுந்து போய் சமையல் ரூம்ல இருந்து தண்ணி எடுத்து குடிக்கணுமே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு என்ன பண்ணுவோம், அப்படியே விட்டுருவோம். அது நிறைய நேரங்களில் நம்மளுக்கு வயிறு உபாதைகளையும் காலையில் மலச்சிக்கலையும் ஏற்படுத்தும். இது மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு இரவு தண்ணீர் இருந்ததுன்னா தவறாமல் எடுத்து தண்ணீரை குடிக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த நேரத்தில் தண்ணீர் குடிக்கிறது மிகவும் நல்லதும் கூட. இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. இப்போ மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இரவு நேரங்களில் தூங்க போவதற்கு முன்பாக கண்டிப்பாக பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.